Sir வணக்கம் சார். பாலியல் குற்றங்களுக்கு எதிரான புதிய தண்டனை விவரங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார். இதுல எல்லாவற்றையும் கடந்து மரண தண்டனை வரையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. கடுமையாக்கியிருக்காங்க ஏற்கனவே இருந்த தண்டனைகளை எல்லாம். எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப அவசரப்பட்டு பண்றாங்கன்றது என்னுடைய அந்த எந்த குழுவெல்லாம் அந்த அந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக ஒரு நிபுணர் குழுவை போட்டிருந்திருப்பாங்க. அதில் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு தெரியணும். இது வந்து வெறும் சட்ட நிபுணர்களை வச்சுக்கிட்டு இந்த தீர்மானம் இந்த மாதிரி தண்டனையெல்லாம் போடக்கூடாது. பாலியல் சம்பந்தமான விஷயங்களில் வந்து செக்ஸாலஜிஸ்ட் அதில் இருக்கணும், மனநல ஆலோசகர்கள் அதில் இருக்கணும். அவங்களையெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இந்த மாதிரி சட்டங்களை எல்லாம் கொண்டு வரணும். மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி ஆணினம் போயிட்டு இருக்குது. அதுதான் நான் இதில் வந்து இதாக சொல்கிறேன். நாளைக்கு நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம்.
இதுல என்ன பிரச்சனை? இது வந்து குற்றத்திற்கு தண்டனை சார்.
ஒன்றும் இல்லைங்க, குற்றத்துக்கு தண்டனை. குற்றம் செஞ்ச அத்தனை பேர் செஞ்சான்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். குஷிங்கிற படம் வந்தது, விஜய் நடித்தது, ஜோதிகா நடித்தது. அதில் ஒரு காட்சி வரும். அந்த கதாநாயகி சொல்லுவா, நீ என் இடுப்பை பார்த்தேன்னுவா. கதாநாயகி முழிப்பார், நான் ஒன்றும் பார்க்கவே இல்லை, நீ பார்த்த அப்படின்பா. திருப்பி திருப்பி சாதிப்பா, நீ பார்த்தேன்னுவா. அது மாதிரி ஒரு குற்றத்தை சொன்னால் அக்கம் பக்கத்தில் வச்சு ஆமாம் நீ பார்த்தது சாட்சி இருக்குதுன்னு சொல்லி அத்தை உங்களை பிடிக்காத 10 பேர் சேர்ந்து சொன்னாக்கா மறுநாள் காலையில் நீங்களும் நானும் தூக்கு தண்டனை தான். அப்படி தான் போட்டிருக்காங்க.
இல்ல அந்த குற்றங்களுக்கு தகுந்த மாதிரி தண்டனை விவரத்தை போட்டிருக்காங்க
இருக்கட்டுங்க, மரண தண்டனை வரலும் போகிறதுக்கு என்னங்க அர்த்தம்? அந்த பெண்ணு நாளை பண்ணது பொய்யுங்கிறது தெரிஞ்சுன்னா மரண தண்டனை இது பண்ணி நிறைவேற்றி தூக்கில் போட்டீங்களா? அவனை திருப்பி கொண்டு வருவீங்களா? என்ன ஆங்கிளுங்க அது? அந்த காலத்தில் வந்து பெண்கள்லாம் வீட்டுக்குள்ளார இருந்தாங்க. இன்னைக்கு பெண்கள் சமமாக வந்து வெளியில நிற்கிறாங்க. ஆணு பெண்ணு எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற இடத்துல வந்து தெரியாமல் நான் இடிச்சு விட்டேன்னு வச்சுக்கோ, வேணும்னு இடிச்சான்னு வந்து ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணால் நான் காலி 3 மாதம் ஜெயிலுக்கு போடுவேன். என்ன பேசுறீங்க? பஸ் ஸ்டாண்டில் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், அவன் என்னையே பார்த்தா நான் கம்ப்ளைண்ட் பண்ணானாக்கா 4 பேர் சேர்ந்து ஆமானாக்கா முடிஞ்சு போச்சு, நான் ஜெயிலுக்கு போடுவேன். என்னங்க ஆதாரம் இருக்குது? இன்றைக்கி அதை அந்த பேப்பரில் படித்து பார்த்தாக்கா இப்போ வெளியே போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. என் கல்லூரியில் என்னுடைய இதில் வந்து என்னுடைய பயோமெடிக்கல் இதில் துறையில் வந்து பெண்கள் 90 பேர், ஆண்கள் 10 பேர். எங்கள் கதி என்ன வருது?
சார். குற்றம் செஞ்சாதான் சார் தண்டனை.
குற்றமே நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. குற்றம் செஞ்சதா சொன்னானா நீங்கள் எதை வச்சுட்டு நீங்கள் இல்லைன்னு சொல்ல போறீங்க? போட்டு 90 பொம்பளை என் மேலே குற்றம் சொன்னான்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
என்னங்க ஆதாரம்? அனுபவிச்சிருக்கேங்க நான். என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நான் பட்டிருக்கேன் அவஸ்தைகள், சொந்த வாழ்க்கையில் பட்டிருக்கேன். இன்னைக்கு வர்ற சீரியல்கள் எல்லாம் வருது, ஒவ்வொன்று வந்து பாலியல் இதை தூண்டுற மாதிரி தானே வருது. அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கிடையாதா? அதை பார்த்து தானே எல்லாரும் கெட்டு போகிறாங்க. கணவனுங்கிற பேரில் வந்து பெண்களுக்கு செய்கிற கொடுமைகள் என்னென்னவோ காட்டுறாங்களே. வந்து உள்ளே உட்காந்து ஒரு சீரியல் பாய், அந்த சீரியலில் எடுத்தவங்களுக்கு அந்த சீரியல் டிவிக்கெல்லாம் தடை பண்ணுவீங்களா? ஓ, எல்லா சீரியல்லையும் வந்து புருஷன் வந்து பொண்டாட்டியை வந்து நீ இப்படி பண்ண என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேங்கிறான், நீ ஏமாத்துறேங்கிறான். பாலியல் சீரியல் இருக்க என்னென்ன வழி உண்டோ அத்தனையும் அந்த அந்த சீரியல்களில் வருது. அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற பெண்களும் ஆண்களும் மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா எங்கே போகிறது? அந்த மாதிரி சீரியல்களுக்கு தடை பண்ணுறதுக்கோ சென்சார் பண்ணுறதுக்கோ ஏதாவது சட்டம் வச்சுருக்கீங்களா? வீட்டுக்குள்ளாரியே நம்மளை தூண்டுறதுக்கு எல்லாம் நடக்குது, நம்ம பெண்களை தூண்டி விடுறதுக்கு எல்லாமே இருக்குது. அதை எப்படி தடுக்க போகிறீங்க? ஆண்களும் பெண்களும் அந்த காலத்தில் அவங்க வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. இந்த காலத்தில் இப்போ ஒரு பெண் விதவை ஆகிட்டாக்கா மொட்டை அடித்து கூரைப்புடவை கட்டி வீட்டில் உட்கார வச்சுருவாங்க, வெளியில் வரக்கூடாது. விதவையை பார்த்தா அமங்கலம்னாங்க. இன்றைக்கி விதவையானதே நமக்கு தெரியறது இல்லை. அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. புருஷன் செத்தாக்கா மொட்டை அடிச்சுக்கிறது, பொட்டு வைக்க மாட்டேங்கிறது காலமெல்லாம் மலையேறி போச்சு. எல்லாம் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் ஒரு வேலைக்கு வந்து இது ஆள் தேவைன்னாக்கா பொறியியல் கல்லூரி, நான் இருக்கிறது பொறியியல் கல்லூரிங்க, பெண்கள் வராத இடம். இன்னைக்கு பெண்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்லாம் ஒரு பெண் வந்து சேர மாட்டாங்க. சிவில் டிபார்ட்மெண்ட்ல ஒரு பெண் வந்து சேர மாட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப வலியுது. என்னுடைய பயோமெடிக்கல் துறையில் வந்து 90% விமன், 90 விழுக்காடு பெண்கள்.
இல்ல, இந்த விஷயத்துல இல்லாம பெண்கள் போய் சொல்லுவாங்க.
ஐயா, எந்த எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? எல்லா சீரியலும் என்ன காட்டுறாங்க? அடுத்தவன் புருஷனை வந்து பிடிக்கிறதுக்கு தான் இன்னொருத்தி வந்து தான் புருஷனை கை விட்டு அடுத்தவனை பிடிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணுறதை காட்டுறாங்கல்ல. கேட்குறீங்களா கேள்வி? சீரியலே பார்க்கறது இல்லையா? உங்களுக்கு அதிர்ஷ்டம். இப்போ என்ன மாதிரி ஆளெல்லாம் ராத்திரி வீட்டுக்கு வந்தோன்னா பார்த்தே ஆகணும். வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் சீரியலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காஃபி கேட்டால் கூட கொடுக்குறதுக்கு ஆளை காணும். இருங்க இருங்க, இந்த சீரியல் இந்த சீன் முடிக்கிட்டோங்கிறாங்க. சினிமா பார்க்க முடியலைங்க, சினிமாவுக்கு போக முடியல. சீரியல் அந்த சீன் வருது. அந்த சீரியல் இந்த மாதிரிலாம் சீரியல் வச்சு பெண்களை தூண்டுறதுக்கான பல காட்சிகள் வருது. அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு அந்த சட்டத்தில் ஏதாவது இடம் இருக்குதா? சென்சார் வச்சுருக்கீங்களா? இல்லை அந்த காட்டுற அந்த சேனலை அப்படியே பேன் பண்ணுறதுக்கு ஏதாவது இது இருக்குதா?
என்னங்க சட்டம் கொண்டு வரீங்க? அப்படியே பட்டியல் போடுறாங்க. இருந்த சட்டம் இப்படி, இருக்க போகிற சட்டம் இப்படி. முதல்ல நீயே மண்ணவாரி போட்டுக்கிற.
ம்.
எவ்வளோ ஆபத்தான சட்டம் தெரியுங்களா அது?
ம்.
ஆணினமே அழிஞ்சு போடும்.
ம். பெண்ணை பின்தொடர்ந்தால் 5 ஆண்டு முதல் 7 ஆண்டு வரை.
முடிஞ்சு போச்சு. ரோட்டில் முன்னாடி போயிட்டு இருப்பான். நாங்கள் நாம பாட்டுக்கு எங்கேயோ பார்த்துக்கிட்டு பாராக்க பார்த்துக்கிட்டு போயிட்டு இருப்போம். என் பின்னாடியே வந்தான்னு சொன்னா 5 ஆண்டு உள்ளே போயிட்டு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம்.
தேர்தலில் கூட நீங்கள் நிற்க முடியாது. பெண்களை ஏற்று பேசும்போது என்ன கௌரவ குறைச்சா குறை பேசினான்னு சொன்னாக்கா தேர்தலில் உங்களை வெளியே அனுப்பிச்சிருவாங்க. 6 வருஷம் உள்ளே போயிடுவீங்க.
ம்.
செக்ஸாலஜிஸ்ட்டுக்கு முறையில் நான் சொல்கிறேங்க, தன்னுடைய வெளியே புருஷனை வெளியே அனுப்புறதுக்கு எத்தனை வகையான கதைகளை வந்து பெண்கள் சொல்லி வந்து கேஸ் போட்டிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும். கோர்ட்டுக்கு நாங்கள் போய் நின்று இருக்கோம். என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு புருஷனை பிடிக்கல, அவனை டைவர்ஸ் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கான பொய்களை வந்து பெண்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செக்ஸாலஜி முறையில் நான் அனுபவத்தோட சொல்கிறேன். இதை பார்த்துட்டு பெண்ணின விரோதி இவன் மன்னிப்பு கேட்க வேண்டும்னு ஒரு செட்டு வரலாம். நான் இருக்கிறதா சொல்கிறேன், நடந்ததை சொல்கிறேன்.
ம்.
அதுக்கான ஆதாரத்தை கொண்டான்னு கேட்காதீங்க. நான் வேலையை விட்டு முடிஞ்சு நான் சர்வீஸ் நின்று 25 வருஷம் ஆச்சு. இப்போ எங்கே போகிறது ஆதாரத்தை?
ம். இல்ல, சமுதாயத்துல அதிகபட்சமா ஆண்களால தானே பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
ஆண்களால் தான் பெண்கள் பாதிக்கப்படுறாங்கங்கிறது ஒரு காலத்தில் இருந்ததுங்க. இன்னைக்கு பெண்களும் பல வகையில் காரணமாக இருக்காங்கங்கிறது ஒன்று இருக்குது இல்லை. அண்ணா அதனால தான் நான் சொன்னார், பெண்கள் அழகியாக இருக்கலாம், ஆழ்மையாக்கியாக இருக்கக்கூடாதுன்னார். இன்னைக்கு வர்ற சீரியல் எல்லாத்துலேயுமே பெண்கள் தாங்க வில்லியாக வர்றாங்க. அவங்களெல்லாம் உள்ள தள்ளிட்டீங்களா? எத்தனை மகளிர் அணிகள் வந்து அந்த சீரியலுக்கு எதிர்த்து போராட்டம் பண்ணிவிட்டாங்க. இப்படி பெண்களை கேவலமாக காட்டிகிட்டு இருக்காங்க, பெண்களை வந்து வில்லியாக காட்டுறாங்க, கொடூரமானவர்களாக காட்டுறாங்கன்னு எத்தனை மகளிர் இயக்கம் வந்து என்ன போராட்டம் பண்ணிடுச்சு? எத்தனை ஆண்கள் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான்? சீரியல் எடுத்து பாருங்க, ஐடியாஸ் கொடுக்குறாங்க எப்படியெல்லாம் பண்ணலான்னு.
இல்ல, இது போன்ற சட்டங்களை கடுமையாக்கினால் தானே பாலியல் குற்றங்கள் குறைந்து.
சட்டங்களை கடுமையாக்குறதுல எந்த தப்புமே இல்லைங்க, எந்த தப்புமே இல்லை. அந்த சட்டத்தை நிறைவேற்றும் போது வரக்கூடிய பிரச்சனைகள் மற்ற நாடுகள் மாதிரி கிடையாது. நம்ம மிகப்பெரிய ஜனத்தொகையில் இருக்கிறோம். உங்கள் இதிகாசங்களை எடுங்க. சீதை இன்னொருத்தன் பொண்டாட்டி அவளை தூக்கிட்டு போடுற கதை.
பாண்டு செக்ஸ் வச்சுக்க முடியாது. குந்தி தேவி யார் யார்கிட்ட குழந்தை பெக்கிறா கதை. பாண்டு எப்படி பிறந்தான், திருதராஷ்டிரன் எப்படி பிறந்தான், யார் அப்பா? கடவுளா கும்பிடுறீங்க. இப்போ புராணங்கள் அப்படி இருக்கும்போது இது சமுதாயத்தில் இதை வந்து ஆண் பெண் இருக்கும்போது சகஜமாக பழகிற சூழ்நிலையில என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு பெண் வந்து அநியாயமாக ஒரு ஆண் மேலே பழி போட்டாக்கா அந்த ஆணை பாதுகாக்கிறதுக்கு எதாவது பண்ணி ப்ரொவிஷன் இருக்குதா அதில்?
ம்.
பின்தொடர்ந்து வந்தால் 5 ஆண்டு சிறை. ஹெட்லைன்ஸ். உங்கள் பத்திரிகை ஆஃபீஸ்லேயே இருக்கிற பொண்ணுக்கு 4 பேர் இது பண்ணாங்கன்னா அந்த ஆசிரியர் உள்ள போயிடுவார் 5 வருஷம். அதை கொஞ்சம் சொல்லுங்க அவரு.
ம். ம்.
அவ்வளோ ஆபத்தான ஒரு சட்டம்.
ம். இல்ல இதெல்லாம் நடக்கிறது தான் சார். இப்போ இது மாதிரி எல்லாம் கேஸ் வந்திருக்குன்னு.
நான் இல்லைன்னு சொல்லிங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு தண்டனைகள் கடுமையாக இருந்தால்தான் குற்றங்கள் குறையுங்கிறது ரைட்டு. அப்படியெல்லாம் இருந்ததுன்னா எல்லா தண்டனை ஆதி காலத்திலிருந்து இருந்துட்டு இருக்குதுங்க. குற்றங்கள் குறைஞ்சுதா? இன்னைக்கு ஏங்க இவ்வளோ பாலியல் தொந்தரவு ஏங்க நடக்குது? அந்த காலத்தில் பெண்கள் வேலைக்கு வரல, வீட்டுக்குள்ளாரே இருந்தாங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பெண்கள் வர்றாங்க. பாலியல் சீண்டல் நடக்கத்தான் செய்யும். அதனால தானே இவ்வளவு அதிகமாக போகுது. ஏன் போதைப் பொருள் அதிகமாகுது? படித்து முடிச்சுட்டான், தகுதியெல்லாம் இருக்குது, வேலை செய்யறதுக்கான மூளை இருக்குது, சக்தி இருக்குது, எல்லாம் இருக்குது, வேலை வாய்ப்பு கிடைக்கல. எதிர்காலம் என்ன ஆகும் புரியலை. தவிக்கிறான். அசல் வாழ்க்கை வந்து வாழ முடியாத அளவுக்கு அவனுக்கு ஒரு தோல்வி மனப்பான்மை வருது. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு போதைக்கு போகிறான். சாதாரண போதை பிரயோஜனம் இல்லை, போதை மருந்து அளவுக்கு போயிட்டான். அதனால தானே கப்பலில் வந்து இறங்குதுங்க. அதானி துறைமுகத்தில் ஒரு கப்பல் நிறையா ட்ரக் வந்து இறங்குது. எவ்வளோ மோசமான பொருளாதார சூழ்நிலை இருந்தால் ஒரு கப்பல் நிறையா வந்து ஒரு போதைப் பொருள் வந்து இறங்கும். போதைப் பொருள் கடத்தலுக்காக நீங்கள் பார்க்காதீங்க. அந்த போதைப் பொருள் அவ்வளோ உபயோகம் இருக்கிறதுனால இந்த சட்டவிரோதம் தெரிஞ்சு கூட ஒரு கப்பல் நிறையா கொண்டு வர்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இளைஞருடைய வாழ்க்கை ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை வருது. போதைப் பொருளை போட்டு அசல் வாழ்க்கையிலேருந்து வெளியே போனால் தான், போதையில் இருந்தால் தான் தப்பிக்க நிம்மதியாக இருக்க முடியுங்கிற காரணத்தினால தானே லாரியில் வர்ற காலமெல்லாம் போய் கப்பலில் வந்து இறங்குதுங்க. கப்பலில் வந்து இறங்குது. குஜராத் துறைமுகத்தில் வந்து இறங்குது.
இதெல்லாம் வந்து வெறும் போதைப் பொருளுக்கு ஏன் அடிமையான, போதைப் பொருளை ஒழிக்கிறதுல அர்த்தம் இல்லைங்க. போதைப் பொருளை ஏன் நாடி இவன் போகிறான், அதுக்கான சூழ்நிலை ஏன் வந்துச்சு, அதை சரி பண்ணாமல் போதைப் பொருளை ஒழிச்சா என்ன பிரயோஜனம்?
இல்ல, குற்றங்களை தடுக்க இங்க வேற என்ன வழின்றீங்க? பாலியல் குற்றங்களை
தடுக்கிறதுக்கு ஒரே வழிதாங்க, ஆணும் பெண்ணும் சேரவே கூடாது, தனித்தனியாக பிரித்து வைங்க. அது நடக்குமா? நடக்கிற காரியம் அது?
இல்ல சார், அப்படி பண்ண முடியாது. நம்ம ஒரு ஒழுங்கான சமுதாயத்திற்கு அந்த அந்த ஒரு கண்ணோட்டத்துக்கு போகணும்.
அதைத்தாங்க நம்ம சொல்கிறோம்.
ஒழுக்கமான சமுதாயம்.
கற்புங்கிறதே வந்து பெண்ணுக்குன்னு வச்சுப்பிடுறோம், ஆணுக்கு நம்ம கொடுக்கல. இவ்வளவு நாள் வந்து பெண்களை இது மாதிரிலாம் சொல்லி சொல்லி அவங்கள மிரட்டிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு பெண்கள் வெளியில் வந்துட்டாங்க. பாரதிதாசன் அழகாக சொன்னார், கற்பு என்று வந்தால் இருபாலருக்கு அதை பொதுவில் வைப்போம்னார். கற்புங்கிறது பொண்ணுக்கு மாத்திரம் இல்லையா, ஆணுக்கு வைக்கணும்னு அவரே தான் சொல்றாரு. கண்ணில் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு கடுகாம்ங்கிறார். அதான் ஆம்பளை. காதலிக்கிற ஒரு பொண்ணு வந்து ஒரு கடைப்பார்வையோட பார்த்துட்டான்னாக்கா அவனுக்கு வந்து மலை கூட ஒரு சின்ன கல் மாதிரி கையில் எடுத்து வீசி எறிவான். அதுதாங்க இயற்கை, அதுதான் இயற்கை. அப்புறம் இன்னொரு படம் வந்தது. அந்த பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருப்பான், ஹீரோ வந்துக்கிட்டு இருப்பான், முன்னாடி அந்த ஹீரோயின் நின்றுக்கிட்டு இருப்பான். அந்த பிரேக் போடும்போது இவன் கையை ஜாக்கெட்டில் போய் பட்டுரும், அவன் மார்பில் பட்டுரும். அந்த படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், செவஞ்சி ரெயின்போ காலனி படம். பெரிய அட்டகாசம் நடக்கும், பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும். இப்போ இந்த சட்டத்தின் பிரகாரம் அந்த பையன் வந்து கை வெட்டப்படுமா அல்லது மரண தண்டனை?
இப்ப நீங்க என்ன ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற இதுக்கு வரீங்களா?
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். ஆணுடைய கோணத்தை நீங்கள் பார்க்கவே இல்லைங்கிறேன் நான். இப்படி பண்ணீங்கன்னா ஆணினும் அழிஞ்சு போயிடும், அவ்வளோதான்.
ம்.
பட் பொதுவாக எல்லா இடத்துலையும் அதான் நடக்குது. தேனீக்கள் வந்து அதனுடைய வாழ்க்கையை படிச்சிங்கன்னா உடலுறவு வச்ச உடனே அந்த தேனீயினுடைய ஆண் தேனியை வந்து பெண் தேனி கொன்னுடும்.
ம்.
உடலுறவு வச்சுட்டு அது பெண் தேனியை வந்து கர்ப்பம் ஆயிடுச்சுன்னா, முட்டையிடுற இது வந்துருச்சுன்னா ஆண் தேனியை கொன்னுடும். அதுலேயே ரிவர்ஸ் பெண் தேள், பெண் தேள் வந்து குஞ்சு பொரிச்சதுன்னா முதுகு வெடிச்சுக்கிட்டு வந்துடும். கண்ணால் பார்த்துருக்கோம், முதுகு வெடிச்சுக்கிட்டு தாயை கொன்னுடும். நூற்றுக்கணக்கான தேள் குஞ்சுகள் வரும். அப்படியே முதுகை பொழந்துக்கிட்டானா அழகாக இருக்கும். அந்த செந்தேளுடைய இது பார்த்தீங்கன்னா தந்தத்தில் செஞ்ச பொம்மை மாதிரி அப்படியே அப்படியே அழகழகாக இருக்கும். எடுத்து வச்சு வீட்டில் வளர்த்தலான்ற மாதிரி இருக்கும். ஏன்னா எங்களுக்கு நாங்கள் அதெல்லாம் பழகியிருக்கோம். எங்கள் காலத்துல எல்லாம் பாம்பும் தேளும் வந்து வீட்டோட வந்து ஏறத்தாழ வளர்ப்பு பிராணிகள் மாதிரி. எதுக்கு சொல்ல வரேன்னா, மிருகங்கள்லேயே அது உண்டு, மிருகங்கள்லேயே அது உண்டு.
ம்.
அதனால் இதெல்லாம் வந்து ஒரு ஆணுக்கு பாதுகாப்பு நீங்கள் கொடுக்கறதுக்கான ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்தாக்கா அந்த செய்திகளை படித்து பார்க்குற எந்த இடத்துலையும் காணும்.
ம். எதனால பாலியல் குற்றங்கள் ஆண்களால் அதிகம் நடக்கிறது?
ஆண்கள் மேலே தாங்க குற்றமே வரும்.
எதனால அப்படி வருது?
ஏன்னா மாட்டிக்கிட்டாக்கா பாலியல் தொந்தரவுல மாட்டிக்கிட்டாக்கா பெண் தான் கர்ப்பமாகிறா, ஆணுக்கு ஒன்றுமே இல்லை.
எதனால?
இயற்கையாக அந்த மாதிரி பண்ணியிருக்குது.
இல்ல, ஒரு பெண் ஆணை பாலியல் வன்புணர்வு செய்து விட்டார் அப்படின்ற நியூஸ் பெருசா எங்கேயும் வராது.
அது வெளியே அது அந்த வன்புணர்வு செஞ்சுட்டா ஆம்பளை ஜாலியாக போயிடுறாங்க.
ஆண் செய்து விட்டார் அப்படின்றது.
சரி வந்தது வருஷம் ஜாலியாக இருக்கலாம்னு போயிடுறான். அவனுக்கு ஒரு சான்ஸ் தானே அது. ஆனால் பெண்ணுக்கு அது பேர் கெட்டு போகுது இல்லை, சமூக புறக்கணிப்பெல்லாம் வருது இல்லை. அவனுக்கு ஒரு பெண் வந்து கற்பை இழந்தான்னாக்கா கற்பை இழக்கிறதோட போகிறது இல்லை, பிறகு கர்ப்பவதி ஆயினா என்ன ஆகுது? அந்த தண்டனை இயற்கையில் கொடுத்து வச்சிருக்கு.
இல்ல, நான் கேட்கறது பெண்களால் அப்படி ஒரு முயற்சிகள் அதிகமாக நடக்கப்படுவதில்லை, அது வெளியில வர்றது இல்லைன்றீங்க.
நிறைய இருக்குது. அதை தான் நான் சொல்ல வர்றேன். வெளியே சொல்றது இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு நமக்கு அவளே வர்ற, நமக்கு ஏன்டா இது பண்ணுவோம், எந்த ஆம்பளை கம்ப்ளைண்ட் பண்ணுவான், எந்த ஆம்பளை கம்ப்ளைண்ட், கரும்பு தின்ன கூலியாங்கிற மாதிரி போயிடுது. உங்களுக்கு நல்ல உதாரணமாக தான் சொல்கிறேன், கரும்பு தின்ன கூலியாங்க. மந்திரிகுமாரி படத்தில் வசனம் வரும். மன்னருடைய மகள் இளவரசியை வந்து வில்லன் வந்து காதலிச்சு அவளை வரவழைக்கிறதுக்கு ஏதோ தன்னை வந்து சந்திக்கிறதுக்கு செய்தி அனுப்புவான். அவளை இளவரசியை வரவழைக்கிறதுக்கு. அதை மந்திரியினுடைய மக மந்திரிகுமாரி பார்த்துருவா. அந்த செய்தியை பார்த்துட்டு இளவரசியை காட்டாமல் இவன் வந்துடுவா. வில்லன் வந்து பார்ப்பான், இளவரசி வருவான்னு பார்த்தா மந்திரியோட மகன் வந்து நிற்க, மந்திரிகுமாரி வந்து நிற்கிறார். அது என்ன வசனம் தெரியுமில்ல? மயிலுக்கு வலை விரித்தால் மான் அல்லவா வந்து விழுகிறது. இதுவும் பரவாயில்லை. அதான் இதான் ஆம்பளை. அவளுக்கு நான் கூப்பிட்டேன், யோ ரஜினி இவளும் பரவாயில்ல, ரைட்டு ஓகே கிடைச்சது அனுபவம். இதுதான் ஆம்பளை மனம். ஆம்பளை மனம். ஒரு சேவலுக்கு 10 பெட்டை கோழிகள் இருக்கும். அந்த 10 பெட்டை கோழி இந்த சேவலோட தான் சுற்றிட்டு இருக்கும். இந்த சேவல் முடிஞ்சால் அடுத்த 10 இன்னொரு சேவலை பார்த்துக்கிட்டு இருக்கும். மற்ற எல்லா இடத்துலையும் எந்த ஜீவராசிலையுமே கற்புங்கிற ஒரு விஷயம் கிடையாதுங்க. மனித இனத்தில் மாத்திரம்தான் அது. அதை வச்சுக்கிட்டு தான் அந்த பாலியல் பிரச்சனைங்கிறத பிரச்சனையே வந்து மனித இனத்தில் மாத்திரம்தானே இருக்குது. ஒரு மிருகம் கம்ப்ளைண்ட் பண்ணுறது இல்லை. ஆனால் அதுங்களாம் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கும், கட்டுப்பாட்டில் இருக்கும். அது அந்த அதுங்களுக்குன்னு ஒரு காட்டுக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட இடங்கள் தான் இருக்கும். அந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த கூட்டம் தான் இருக்கும். அந்த புலிகள் கூட்டம் அந்த இடத்துல இருக்குதுன்னா இன்னொரு புலிகள் கூட்டம் இன்னொரு இடத்துல இருக்குதுன்னா அது இந்த இடத்துக்கு வரவே வராது.
யானையெல்லாம் அப்படித்தான், தன்னுடைய பகுதிக்குள்ளார தான் சுத்தும். மான்கள் அப்படித்தான், தன்னுடைய பகுதிக்குள்ளார தான் சுத்தும். எல்லா மிருகத்துக்கும் தன்னுடைய இடத்த உண்டு, அதுக்குள்ளார தான் இருக்கும். மான்கள் ஒரு யானைகள் வந்து 20 யானை ஒன்றா இருக்குதுன்னாக்கா அதுக்குள்ளார நடக்கிற அத்தனை இதுவுமே வந்து அந்த 20 யானைக்குள்ளார தான் நடந்துக்கிட்டு, வேற அவுட் சைடு யானை உள்ளே வர முடியாது. அது மாதிரி மிருகங்கள்லாம் கட்டுப்பாட்டோடு இருக்குது. இங்கே கூட சில இடங்கள்ல வந்து அந்த இதை நாங்கள் பார்த்துருக்கோம். அதை பற்றிலாம் சொன்னால் என்ன பிடிச்சிக்குவாங்க, என்னடா அது அந்த இது பண்ணுவாங்க. சில இடங்கள்ல வந்து அது மாதிரி இருக்குது. 10 ஆண் 10 பெண் ஒன்றா சேர்ந்து இருப்பாங்க. அவங்க 10 பேத்துக்குள்ளார மாறி மாறி செக்ஸ் வச்சுக்குவாங்க. அது வந்து குழந்தைகள்லாம் வந்து காமனாக வளர்த்துற இனங்கள்லாம் இருக்குது, நாங்கள் பார்த்துருக்கோம். அதெல்லாம் சொல்ல முடியாது. இன்றைக்கி அதெல்லாம் சொன்னாக்க பெரிய சைபர் கிரைம் போயிடும்.
ம். ம்.
ஏன்னா நீ செக்ஸை பற்றி பேசினாலும் சைபர் கிரைம் போடுது.
ம். ம்.
இப்போ நானே மாட்டினேன் இல்லை, இந்த மாதிரி எவ்வளோ சூழ்நிலைகள் வரும். இல்லை, நான் மாட்டேன், எப்படியோ தப்பிச்சா வெளியே வந்திருக்கேன், இன்னும் கேஸ் அப்படியே தான் இருக்கு.
ம்.
இது மாதிரி சூழ்நிலை வந்துன்னா என்ன பண்ணுவீங்க? யார் பாதுகாப்பா உங்களை?
இல்ல, என்னதான் இப்ப இதுக்கெல்லாம் தீர்வு சுமூகமா?
இந்த சட்டத்தில் ஆணுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கான இதெல்லாம் கொண்டு வரணும். வேணும்னே ஒரு ஆண் மேலே வந்து ஒரு பெண் பழி போடுறாங்கன்னாக்கா அதுக்கான தண்டனையை பற்றி நீங்கள் போடணும், ஹைலைட் பண்ணணும்.
ம்.
சட்டம் முன்னோடி வந்திருக்குதா, தீர்மானம் நிறைவேறிச்சான்னு தெரியல. அந்த செய்தியை பார்த்தா தீர்மானம் நிறைவேற்ற மாதிரி இருக்குது, அது ஏகமனதாக நிறைவேறுற மாதிரி இருக்குது.
ம்.
எனக்கு சரியா செய்தியை நான் படிக்கலை, பார்க்குறேன்.
ம்.
இதெல்லாம் என்னுடைய கேள்விகள். ஏன்னா நான் ஒரு செக்ஸாலஜிஸ்ட்டு. அந்த விஷயத்தில் அந்த துறையில் இருந்து எத்தனை பெண்கள் வந்து ஆண்களை பாதிக்க வச்சுருக்காங்க, எத்தனை ஆண்கள் வந்து பெண்களை பாதிக்க வச்சுருக்காங்கிறத நான் பார்த்துருக்கேன்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.